எல்லோரும் நினைக்கலாம் இது ரொம்ப கஷ்டமாக இருக்குமான்னு. பாருங்கள் எவ்வளோ கேஷுவலாக நான் வந்து இடியாப்பம் மாவு செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், கொழுக்கட்டையும் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இங்கே வர்ற பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான சிறுதானியத்தை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டை எது வேணாலும் இந்த மாவில் செய்யலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கு இடியாப்பம் மாவு, கொழுக்கட்டை மாவு எப்படி ரெடி பண்ணலாம், என்ன மெஷர்மெண்ட்டில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இப்போ மெஷரிங் கப்பு இது வந்து 250 ml பிடிக்கிற மாதிரியும் ஒரு கப்பு இருக்க மாதிரி நம்ம வந்து கப் எடுத்துக்கலாம். இதில் வந்து என்ன பண்ணுவோம், 2 கப் அளவுக்கு ராகி எடுத்துக்கலாம். இதுலேயே கம்பு 2 கப் அளவுக்கு எடுத்துக்குவோம். பாருங்கள், சாமை வந்து 1.5 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், 1.5 கப் அளவுக்கு குதிரைவாலி எடுத்துக்கலாம். பாருங்கள், வரகரிசியும் 1.5 கப் அளவுக்கு எடுத்துக்குவோம். பாருங்கள், பனி வரகு அரிசி வந்து உங்களுக்கு 1 கப் அளவுக்கு எடுத்துக்குவோம். பாருங்கள், திணை அரிசியும் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், அரை கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன், கோதுமையும் போட்டுக்கலாம். பாருங்கள், மக்காச்சோளம் வந்து அரை கப் அளவுக்கு எடுத்துக்குவோம். உங்களுக்கு வந்து வெள்ளை சோளம் அப்படி இல்லைன்னா சிகப்பு சோளம் எது கிடைச்சாலும் பரவாயில்ல, ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ 2 கப் அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், சிகப்பரிசி எடுத்திருக்கேன், சிகப்பரிசி போட்டுக்கலாம்.
இதுலேயே ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து உளுந்தம்பருப்பு அதை எடுத்துக்கலாம். உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு குண்டு உளுந்து கிடைச்சாலும் நீங்கள் குண்டு உளுந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது உங்களுக்கு கிடைக்குதோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெந்தயத்தையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். நம்ம இதே மெஷர்மெண்ட்டை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், இது எல்லாமே கழுவணும். ஏன்னா கம்பு, சோளம், கேழ்வரகு இதில் எல்லாத்துலேயுமே நிறைய தூசி இருக்கும். அதனால் இது எல்லாமே நல்லா கழுவிடலாம். அதனால் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்குவோம். பாருங்க எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்க. நீங்கள் என்ன தான் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போய் வாங்கினாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கழுவும் போது எல்லாம் முதந்து வந்துடும். இதெல்லாம் கீழே ஊற்றிடலாம். இன்னும் இதை ஒரு 4 வாட்டி கழுவிடலாம். அப்போ நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ இந்த மாதிரி எதுக்காக அலசுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி அலசும் போது கல் ஏதாவது இருந்தாலும் அடியில் நின்றுக்கும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த மாதிரி இது பண்ணுறது. கல் இருந்தாலும் அடியில் நின்றுக்கும். இது நீங்கள் மேலால் அள்ளி அள்ளி கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ மேலால் எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு வடியில் போட்டுடலாம். அப்போ வந்து தண்ணி எதுவுமே இருக்காது. பாருங்கள், இப்போ எல்லாமே தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு டவல் விரிச்சுக்கலாம். இந்த மாதிரி டவல் விரித்து போட்டிருக்கோம் இல்லையா, இதில் எல்லாமே எடுத்து கொட்டி வச்சிடலாம். இதை நீங்கள் வெயிலில் காய வச்சாலும் பரவாயில்ல, இல்லை நிழலில் காய வச்சாலும் பரவாயில்ல. இதை நான் வறுக்க தான் போகிறேன்றதுனால நான் நிழல்லையே காய வைக்கிறேன். இதை இதோட தண்ணி வந்து கொஞ்சம் உறிஞ்சிரட்டும். உறிஞ்சிருச்சுன்னா ஈஸியாக வறுத்துக்கலாம். அதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து ஈரம் போக நல்லா ஆறிடுச்சு. இது 2 மணி நேரம் அப்படியே வச்சுருந்தேன் நான். இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் பாருங்கள் ஈரப்பதமாக தான் இருக்குது. இப்போ நம்ம வறுத்தோன்னா நல்லா மொறுமொறுன்னு ஆயிரும். இதில் 4 கப் அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். அப்போ சீக்கிரமாக வறுப்பட்டுரும்.
பாருங்கள், இன்றைக்கி வந்து இது எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இடியாப்பத்துக்கு மாவு பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்து நல்லா நைஸாகவே இருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் வெயிலில் ஈரம் போக நல்லா காய வச்சுக்கோங்க. நான் நிழல்லையே காய வச்சுட்டேன். இதை காய வச்சுட்டு நல்லா வறுத்துட்டேன். வறுத்துட்டு செய்யும் போது உங்களுக்கு வந்து இடியாப்பம் இதெல்லாம் வந்து பிசு பிசுப்புன்னு இல்லாமல் பஞ்சு மாதிரி இருக்கும். ஆனால் தோசை மாவு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வறுக்கெல்லாம் கூடாது. அதை வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சு மொறுமொறுன்னு அரைச்சிட்டு வந்து வச்சுக்கிறோம். அப்போ தான் தோசை இழுக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா வரும். இதுதான் சிறுதானிய தோசை மாவுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ வாங்க எவ்வளோ போடலான்றதை நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இடியாப்பம் செஞ்சிடலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது ஏற்கனவே நான் ஜலிச்சு வச்சிட்டேன்றதுனால ஜலிக்கலை, அப்படியே போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றணும். இதில் வந்து இப்போ ஒரு டம்ளர் எடுத்துருக்கோம்னா ஒன்றரை கப்பில் இருந்து 1.25 கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். பாருங்கள், நல்லா ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா கொதிக்கணும் தண்ணி. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து இன்னொரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், 1.5 டம்ளருக்கு கம்மியாக கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி பத்தலைன்னா உங்களுக்கு புளியறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து அதாவது செஞ்சு முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு காஞ்சி போன மாதிரி ஆயிரும். அதனால் கரெக்டாக அளவு வந்து ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி உங்களுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், மாவு வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கள், இப்போ கொழுக்கட்டை மாவு செய்யறதுக்கு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் மாவு எடுக்க போகிறேன். அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு நம்மளோட இனிப்பு சுவையை பார்த்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதையும் இதிலே போட்டுருவோம். பாருங்கள், இதுலேயே என்ன பண்ணலாம், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம்.
இதை பாகு மட்டும் காய்ச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த பாகு வந்து நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கட்டும். ஏன்னா இதில் கல் இருக்குன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் நேரம் நல்லா காய்ச்சிக்கலாம். இது ரொம்ப கெட்டி பாகாவோ தண்ணி பாகாவோ வேண்டாம். ஒரு அளவுக்கு வந்து இது வெல்லம் கரையிற அளவுக்கு இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எதுக்காக அப்படின்னா இந்த மாவு வந்து நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த வெள்ளைப்பாகு சேர்க்கணும். வெள்ளைப்பாகை முன்னாடியே சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஒரு மாதிரி மாவு மாதிரியே தான் இருக்கும். அதனால் எல்லா பக்கமும் நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. எல்லா தண்ணியும் ஊற்ற வேண்டாம். பாருங்கள், ஒரு டம்ளரில் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணுவோம், இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதிலே சேர்த்துடலாம். ஏலக்காய் ஏற்கனவே நம்ம போட்டுட்டோம். இதுலேயே கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். பாருங்க, இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இன்னும் கரையணும். பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு டம்ளரில் வடிகட்டிக்கலாம். வெல்லமும் சேர்த்து வந்ததுனால ஜாஸ்தியாக வந்திருக்கு. எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது, பார்த்துட்டு ஊற்றிக்கணும் நீங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ கொஞ்சம் ஆறி இருக்கும். இனிமேல் கையிலேயே நம்ம பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து நெய் கையில் தடவிக்கங்க. இந்த வெள்ளைப்பாகு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இது எதுக்காகனா இடியாப்பம் செஞ்சுட்டு அதில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் வச்சுக்கலாம். இல்லைன்னா டீ போடும் போதும் நீங்கள் வந்து இந்த வெள்ளைப்பாகை ஊற்றி நீங்கள் டீயும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், இது கொஞ்சம் நேரம் இப்போ நம்ம வெள்ளைப்பாகெலாம் ஊற்றிட்டோம் இல்லையா, ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே இடியாப்பம் புழிஞ்சிட்டு வந்துடலாம். இது கொஞ்சம் எனக்கு எப்பயுமே ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதை தான் எப்பயுமே எடுத்துக்குவேன். நமக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு வேணுமோ பாருங்கள். அப்போ வந்து கொஞ்சம் தண்ணி வந்து இழுத்த மாதிரி இருந்ததுல கொஞ்சம் தாராளமாக இருந்த மாதிரி இருந்து பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஊறினோடனே இப்படி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்படி பிணைஞ்சுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் நமக்கு.
நீங்கள் நினைக்கலாம், அம்மா என்கிட்ட வந்து தோசை மாவு போட்டோடனே நிறைய பேர் கேட்டாங்க, அம்மா எனக்கு இந்த மாவு ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஒரு 2 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா போதும். நான் உங்களுக்கு வந்து இடியாப்ப மாவு, புட்டு மாவு, கொழுக்கட்டை மாவு தனியாகவும், தோசை மாவு தனியாகவும் உங்களுக்கு பண்ணித்தரேன். ரெண்டுமே வேறு வேறு மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெயில் வந்துருச்சுன்னா நான் பண்ணி கொடுத்துறேன். ஒரு 2 நாள் எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆயிரும். எல்லோரும் நினைக்கலாம் இது ரொம்ப கஷ்டமாக இருக்குமான்னு. பாருங்கள் எவ்வளோ கேஷுவலாக நான் வந்து இடியாப்பம் மாவு செஞ்சிட்ருக்கேன். இந்த இடியாப்பம் புளியும் போது நமக்கு வந்து இடியாப்பம் பிஞ்சு வந்ததுன்னா நம்ம இடியாப்பம் பண்ணுற மாவு வந்து கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். அதாவது தண்ணி பத்தலைன்னு அர்த்தம். நமக்கு இந்த மாதிரி கரெக்டாக இருந்தது அப்படின்னா நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இது. பாருங்கள், 2 தட்டு போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நான் உங்களுக்கு கொழுக்கட்டை செஞ்சு காமிச்சிடுறேன். ஒரே தட்டுலேயே முடிச்சிடலாம். பாருங்கள், பாருங்கள், கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். தடவிட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாகவும் உருட்டி வச்சுக்கலாம். இப்படியும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாருங்க, இப்போ எடுத்து என்ன பண்ணலாம், இதே தட்டில் வச்சிடலாம். நான் உங்களுக்கு எல்லாமே செஞ்சு காட்டணுங்கிறதுக்காக தான். பாருங்க, நல்லா தண்ணி சுட்டுட்டு இருக்கு. நல்லா சுடணும். தண்ணி நல்லா சுட்டுட்டு இருக்கும் போது இதை வச்சிடலாம். இதை எடுத்து வச்சிருவோம். மூடி வச்சிடலாம். நம்ம வெள்ளை பாகு காய்ச்சணும் இல்லைங்களா, இதையும் நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து கிராமங்களில் இந்த மாதிரி தான் வெள்ளை பாகு காய்ச்சி வச்சுக்குவாங்க. அப்படி இல்லை எனக்கு வேண்டாமா வெள்ளைப்பாகு அப்படின்றவங்க அரை மூடி தேங்காவை எடுத்துக்கோங்க. நல்லா துருவிக்கலாம். துருவிட்டு இதுலேயே வந்து என்ன பண்ணுங்கள், நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்களுக்கு உங்களுடைய இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி. இதுலேயே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், பால் புளியறதுக்கு ஒரு சிலருக்கு நான் பால் சாப்பிட்டா எனக்கு வந்து சளி பிடிச்சிக்குதுமா அப்படின்லாம் சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வெது வெதுன்னு இருக்க தண்ணியை ஊற்றி பால் புழிஞ்சிக்கலாம். அப்படி புளியும் போது தேங்காய் பால் வந்து கெட்டியாகவும் வரும். அதே நேரத்தில் நல்லா நிறைய உங்களுக்கு பால் கெட்டியாக நிறையவும் கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த தொண்டையெல்லாம் வந்து கரகரன்னெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் வெது வெதுன்னு இருக்க சுடுதண்ணி ஊற்றி தான் வந்து பால் புளிய போகிறேன். 10 நிமிஷம் வெந்தால் போதும், சீக்கிரமாக ரெடி ஆயிடும். அது ஃபஸ்ட்டு இதில் தண்ணி தெளிச்சிருவோம். பாருங்கள், பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், கொழுக்கட்டையும் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இங்கே வர்ற பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொழுக்கட்டையும் செஞ்சு வச்சுக்கலாம். தேங்காய் பால் நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து வெள்ளை பாகு எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இதில் வெறும் நீங்கள் தேங்காய் பாலும் எடுக்கலை, வெள்ளைப்பாகும் வேண்டாம், எனக்கு நாட்டு சர்க்கரையும் தேங்காயுமே போதும் அப்படின்றவங்க இந்த மாதிரி தேங்காயை போட்டு நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து இது ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு 5 மாதம் வரைக்கும் இது கெட்டே போகாது. ஏன்னா நல்லா வறுக்கிறோம் அப்படிங்கிறதுனால. இதில் வந்து நம்ம இடியாப்பம் செய்யலாம், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை செய்யலாம், புட்டு செய்யலாம், எல்லாமே செய்யலாம். உங்களுக்கு ரொம்ப அடை செய்யலாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு சிறுதானியத்தை வச்சு நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த சிறுதானியத்தில் இடியாப்பம், கொழுக்கட்டை, புட்டு மாவு உங்களுக்கு வேணும்னாலும் தோசை மாவு வேணும்னாலும் எனக்கு வந்து நீங்கள் வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து 3 டேஸில் உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். இப்போ உங்களுக்கு இல்லைம்மா நான் வீட்டில் அரைக்கிறேன் அப்படின்னா நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் நான் சொன்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்களே உங்கள் கையால் செஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள், வேண்டான்னா வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.